Hi friends, welcome to village Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம வில்லேஜ் வீட்டு விருந்தில் மதுரை ரோட்டு கடை ஸ்பெஷலான ஒரு Butter Bun recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் டீ கடையில் கிடைக்கக்கூடிய பன் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு அஞ்சு பன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு பட்டர், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மெல்ட்டாக இருக்கணும் பட்டர் வந்து, அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு சீனி எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருள் தான் தேவை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பன் எடுத்து சென்டரில் பார்த்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நல்ல ஷார்ப்பனாக இருக்கிற ஒரு நைஃப் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பன்னை ஃபுல்லாக கட் பண்ணி ரெண்டாக பிரிச்சிடாதீங்க. முக்கால்வாசி அளவு கட் பண்ணியிருக்கணும். அந்தளவு கட் பண்ணாவே போதுமான அளவு இருக்கும். இந்தளவு கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா பன்னையும் நம்ம சென்டரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மதுரையில் கிடைக்கக்கூடிய இந்த பன்னு சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு தவாவை சூடு பண்ணிக்கலாம். தவா சூடாகிற நேரத்துக்குள்ளே நம்ம பன்னை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண பன்னில் ரெண்டு சைடும் நம்ம மெல்ட் பண்ண பட்டரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். பட்டர் அதாவது மெல்ட் பண்ணால் ரூம் டெம்பரேச்சரில் மெல்ட் ஆகிருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ளேவர், பட்டரோட ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் பட்டர் தடவிக்கலாம். இது அளவெல்லாம் கிடையாது. இப்போது தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் சீனியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுவும் உங்களோட இனிப்புக்கு தகுந்தவாறு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடான தவாவில் அந்த பன்னை வச்சுட்டு மேலே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய கூட பட்டர் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். சின்ன வயசுலலாம் மதுரை சைடு போகும்போது இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த ரெசிப்பியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா தாராளமாக பட்டர் தடவிட்டு நல்லா டோஸ்ட் பண்ண போகிறோம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ஹீட்டுக்கு உள்ளே இருக்கிற பட்டர் நல்லா மெல்ட் ஆகி அந்த சுகர்லாம் நல்லா கரைஞ்சி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா சுற்றி சுற்றி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கம் நல்லா மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பன்னையும் நான் சுட்டு எடுத்துக்க போகிறேன். அந்த பட்டர் ஃப்ளேவரோட அந்த சுகர் மெல்ட் ஆகி அது சாப்பிடும்போது, அதுவும் நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம் கூட. வீட்டில் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்ல, செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளோட Butter Bun ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா பன்னும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சூடான பன் மேலே கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் அளவு பட்டரை அந்த பன் மேலே சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.